கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்துமா ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்க பக்கத்திலேயே இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூடவே இருப்பார். விசேஷமாக ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எதையும் நினைக்காதிருங்கள், எதையும் சிந்திக்காதிருங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருப்பார். நினைப்பீர்கள் என்றால், சிந்திப்பீர்கள் என்றால் உங்களுடைய தூக்கத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். கர்த்தருடைய மகிமை இழந்து விடுவீர்கள். ஆக எதையும் நினைக்காதிருங்கள், சிந்திக்காதிருங்கள். கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். எதையும் போட்டு குழப்பி கொண்ட கொண்டு இருக்காதிருங்கள். தேவ மகிமை உங்களை நடத்த போகிறது. கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். கண்மலை மேல் உங்கள் கால்களை நிறுத்தி உறுதிப்படுத்துகிற கர்த்தர் உங்களுடனே கூட இருப்பார். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். தேவ மகிமை எல்லாவற்றையும் மாற்றும். சீர்படுத்துகிறவர், சிறைப்படுத்துகிறவர், நிலைநிறுத்துகிறவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தின கர்த்தர் விலைகரையும் கொடுத்து உங்களை மீட்டு கொண்டார். மகிமையின் தேவன் உங்களை பாதுகாப்பார். கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருப்பார். எதையும் சிந்திக்காதிருங்கள், எதையும் நினைக்காதிருங்கள். நினைப்பும் சிந்தனையும் வேண்டாம், கர்த்தர் சொல்லுகிறார். God bless you, God bless you.